சிவாய நமக. சிவபெருமானின் மருத்துவமனை என்று அழைக்கப்படும் தேவார பாடல் பெற்ற வைத்தீஸ்வரன் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் வழங்கப்படும் விபூதி பிரசாதம் நோய் தீர்க்கும் மருந்தாக கருதப்படுவதால் இங்குள்ள இறைவன் வைத்தியநாதர் என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறார். இந்த திருக்கோயிலை தரிசனம் செய்வதற்கு இரண்டு முக்கிய நுழைவாயில்கள் உள்ளன. ஒன்று மேற்கு திசை பார்த்து அமைக்கப்பட்டிருக்கும் நுழைவாயில், மற்றொன்று கிழக்கு பகுதியை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும் நுழைவாயில். நாம் இப்பொழுது கிழக்கு வாயிலில் அமைக்கப்பட்டுள்ள மிக கம்பீரமாக தோற்றமளித்துக் கொண்டிருக்கும் ராஜகோபுரத்தை தான் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். கிழக்கு நுழைவாயிலில் அமைந்துள்ள ஆதி கோயிலின் சன்னதிகளை தரிசனம் செய்த பிறகு மேற்கு வாயில் வழியாக நாம் சிவபெருமானை தரிசனம் செய்ய இருக்கிறோம். மனித உடலில் 4448 நோய்கள் இருப்பதாக சித்தர்கள் கண்டுபிடித்து உள்ளனர். இந்த திருக்கோயிலில் வழங்கப்படும் விபூதி பிரசாதம் இந்த 4448 நோய்களையும் குணப்படுத்துவதாக அமைந்துள்ளதால் இங்குள்ள இறைவன் குணப்படுத்தும் கடவுள் என்ற திருநாமத்துடன் வைத்தியநாதர் அல்லது வைத்தீஸ்வரன் என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்படுகிறார். இந்த ஊரின் பெயரும் வைத்தீஸ்வரன் கோயில். இந்த ஊரானது தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கும்பகோணம் சீர்காழி நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலின் ஸ்தல விருட்சமான வேப்பமரம் இந்த கிழக்கு கோபுரத்தின் அருகேதான் அமைந்துள்ளது. குடைவரை விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் விநாயகர் பெருமானின் சன்னதியை தான் இப்பொழுது நாம் இங்கே தரிசனம் செய்கிறோம். கிழக்கு வாயிலின் காவல் தெய்வமாக நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் வீரபத்திரரின் திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலின் ஸ்தல விருட்சமான வேப்ப மரத்தின் அடியில் முதன் முதலில் தோன்றிய ஆதி வைத்தியநாதர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த சன்னதியில் விநாயகப் பெருமானின் திருமேனியுடன் சிவபெருமானின் லிங்க திருமேனியையும் நாம் இங்கே தரிசனம் செய்ய முடியும்.
நாம் இப்பொழுது தரிசனம் செய்து கொண்டிருப்பது ஆதிபுரீஸ்வரர் சன்னதி. சிவபெருமானின் லிங்க திருமேனியை தேவர்களும் முனிவர்களும் வணங்குவது போல் அமைக்கப்பட்டுள்ள சிற்பங்களை இந்த சன்னதியில் நாம் தரிசனம் செய்ய முடியும். இந்த திருக்கோயில் நிர்வாக அலுவலகத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலின் மற்றொரு நுழைவாயிலான மேற்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டிருக்கும் நுழைவாயிலின் வழியாக சென்று வைத்தியநாத பெருமானை நாம் இப்பொழுது தரிசனம் செய்ய இருக்கிறோம். அழகிய சிற்பங்களுடன் 5 நிலை கொண்ட ராஜகோபுரத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கிறோம். பூஜை பொருட்கள் விற்கப்படும் இந்த கடைகளை கடந்து நாம் சென்றால் மேற்கு கோபுரத்தின் நுழைவாயிலை நாம் அடைய முடியும். இந்த திருக்கோயிலின் இறைவனான வைத்தியநாதர் மீது ஞானசம்பந்தரும் நாவுக்கரசரும் தேவார பாடல் பாடியுள்ளதால் இந்த திருக்கோயில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவேரி வடகரை தலங்களில் அமைந்துள்ள 16வது சிவஸ்தலமாகும். பழங்காலத்தில் இந்த தலம் புள்ளிருக்கு வேலூர் என்று அழைக்கப்பட்டுள்ளது. புல் என்பது ஜடாயு என்ற பறவையையும், இருக்கு என்பது ரிக் வேதத்தையும், வேல் என்பது முருகனையும் குறிப்பிடும். பறவைகளாகிய சம்பாதி மற்றும் ஜடாயுவும் ரிக் என்ற வேதமும் வேல் என்ற முருகப்பெருமானும் இந்த திருக்கோயிலை வழிபாடு செய்ததால் இந்த திருக்கோயில் பழங்காலத்தில் புள்ளிருக்கு வேலூர் என்ற திருநாமத்துடன் வழிபாடு செய்யப்பட்டது. மேற்கு கோபுர வாயிலில் அமைந்துள்ள அதிகார நந்தி தன்னுடைய மனைவியான சுயசாம்பிகையுடன் அருள் பாவிக்கும் அழகிய திருமேனிகளை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். பல தூண்களை கொண்ட இந்த முன்மண்டபத்தில் மேற்கு வாயிலின் காவல் தெய்வமான காலபைரவருக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் அருள் பாவிக்கும் காலபைரவரின் திருவுருவம். இரண்டாவது கோபுர நுழைவாயிலில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் துவார விநாயகரின் திருவுருவம். குதிரையின் மீது வீரன் ஒருவன் அமர்ந்திருக்கும் சிற்பம் மனதை கவருவதாக மிக கலைநயத்துடன் ஒரு மிகப்பெரிய தூணில் செதுக்கப்பட்டிருப்பது நம் முன்னோர்களின் சிற்பக்கலையை பறைசாற்றுகிறது. நாங்கள் கண்ட அதே காட்சியை நீங்களும் கண்டுகளியுங்கள். திருக்கோயிலின் பலிபீடத்தையும் கொடிமரத்தையும் தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
திருக்கோயிலின் வளாகத்திற்குள் கொடிமரத்திற்கு வலதுபுறம் இந்த திருக்கோயிலின் புனித தீர்த்தமான சித்தாமிர்த தீர்த்தம் அமைந்துள்ளது. இந்த திருக்குளத்தின் புனித நீரில் புனித நீராடுவது அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கையாகும். அங்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் கிரகம் தனக்கு ஏற்பட்ட தொழுநோய் நீங்குவதற்காக இந்த தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள சிவபெருமானை வழிபாடு செய்து நோய் நீங்க பெற்றதால் செவ்வாய் கிரக தோஷம் உள்ளவர்கள் இந்த தீர்த்தத்தில் நீராடினால் அவர்களுக்கு ஏற்பட்ட செவ்வாய் தோஷம் நீங்கி நலமுடனும் வளமுடனும் வாழலாம் என்று கூறப்படுகிறது. நான்கு புறங்களிலும் மண்டபத்தோடும் படிக்கட்டுகளோடும் நடுவில் நீராழி மண்டபத்துடனும் இந்த தீர்த்த குளம் அமைக்கப்பட்டிருப்பது காண்போரின் கண்களை கவருவதாக அமைந்திருக்கிறது.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியல் அலகில்
இந்த திருக்குளத்தின் ஒரு மூலையில் அமைக்கப்பட்டுள்ள விநாயகப் பெருமானின் திருவுருவத்தை தான் இப்பொழுது நாம் தரிசனம் செய்கிறோம்.
அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவார்.
முன்னொரு காலத்தில் இந்த திருக்குளத்தின் அருகே சதானந்த முனிவர் தவம் செய்து கொண்டிருந்த பொழுது பாம்பினால் துரத்தி வரப்பட்ட தவளை ஒன்று இந்த திருக்குளத்தில் குதித்தது. அப்போது தெரித்த தண்ணீர் முனிவரின் முகத்தில் பட்டு அவரது தவமும் கலைந்தது. இதன் காரணமாக சதானந்த முனிவர் இந்த குளத்தில் பாம்பும் தவளையும் வசிக்க கூடாது என்று சபித்தார். இதன் காரணமாக இக்குளத்தில் தவளைகள் வசிப்பதில்லை. இந்த திருக்குளத்தின் ஒரு மூலையில் சதானந்த முனிவரின் சிற்பத்தையும் அவருடன் விஷ்ணு பகவானின் நின்ற கோலத்தில் அருள்பாவிக்கும் சிற்பத்தையும் நாம் ஒரு சேர தரிசிக்க முடியும்.
வணங்குவார். வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம.
கிருதயுகத்தில் காமதேனு பசு தன்னுடைய பால் கொண்டு இங்குள்ள இறைவனை திருமஞ்சனம் செய்ததால் அந்த பாலே பெருகி ஓடி தீர்த்தமாக மாறியதாக இந்த திருக்கோயிலை பற்றிய புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு சித்தர்களும் இங்குள்ள இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த நீரை இந்த திருக்குளமாக உருவானதால் இந்த தீர்த்தம் சித்தாமிர்த திருக்குளம் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறது. இந்த திருக்குள நீரில் நீராடினால் 4448 நோய்கள் தீரும் என்பது ஒரு ஐதீகம். திருக்குளத்தின் ஒரு மூலையில் அமைக்கப்பட்டுள்ள சுப்பிரமணியரின் சிலையை தான் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம்.
ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேய, ஆதரித்து வேளை புக்க, ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேய, ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டி புயனேய, ஆதரத்தோடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடாம், காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா, ஆகாசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை, காதுமுற்ற வீர பத்ர காளி வெட்க மகுடா, ஆகாசமுட்ட.
விநாயகப் பெருமானுக்கென்று அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த
இந்த திருக்கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் இங்கு விற்கப்படும் உப்பு, மிளகு மற்றும் வெல்லம் ஆகிய மூன்றையும் வாங்கி இங்குள்ள சன்னதியில் படைப்பதன் மூலம் அவர்களுக்கு ஏற்பட்ட உடல் பிணிகள் நீங்கும் என்பது ஒரு ஐதீகமாகும்.
ஓதுவித்த பெருமாளே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள், ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.
இந்த திருக்கோயிலில் அனைத்து நோய்களையும் தீர்ப்பதற்காக தயாரிக்கப்படும் விபூதி பிரசாதமானது திருச்சாந்துருண்டை என்று அழைக்கப்படுகிறது. இந்த விபூதி பிரசாதத்தை நாம் 48 நாட்கள் உட்கொண்டால் தீராத நோய்களும் தீரும் என்பது இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாகும். இந்த திருக்கோயிலின் இறைவியான தையல் நாயகியை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்ய இருக்கிறோம்.
ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே, ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள், ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.
அம்பிகையின் சன்னதியின் எதிரே அமைந்துள்ள நந்தியம்பெருமானை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். அம்பிகை தையல் நாயகி 4 கரங்களுடன் நின்ற கோலத்தில் அருள் பாவித்து கொண்டிருக்கிறாள். நாமும் நம்முடைய பிரார்த்தனையை அம்பிகையிடம் சமர்ப்பிப்போமா? அம்பிகை சன்னதியை வலம் வந்து பிரகாரத்தில் அமைக்கப்பட்டுள்ள இறை திருமேனிகளை நாம் இப்பொழுது தரிசனம் செய்வோமா? கோஷ்டத்தில் அமைந்துள்ள இச்சாசக்தியின் திருவுருவம், சண்டிகேஸ்வரியின் திருவுருவத்தை தரிசிப்போமா? கிரியாசக்தியின் திருவுருவம், வெள்ளை நிற ஆடையில் குக சண்டிகேஸ்வரர். வைத்தியநாதர் சன்னதியின் இருபுறமும் மிக கம்பீரமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் துவாரபாலகர்களை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். கருவறையின் மேற்புறம் ரிஷப வாகனத்தில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் அம்மையப்பனை தரிசிக்கிறோம். அருகிலேயே முனிவர்களும் தேவர்களும் சிவபெருமானை வழிபாடு செய்யும் காட்சி. கருவறையில் லிங்க திருமேனியுடன் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் மூலவரான வைத்தியநாதர்.
இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏ.
மூலவரான சிவபெருமானின் கருவறை சுற்றியுள்ள முதலாம் பிரகாரத்தில் முருகப்பெருமானுக்கென்று தனி சன்னதி அமைந்துள்ளது. அம்பிகையின் செல்லப்பிள்ளையான முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் உள்ள அம்பிகை தையல் நாயகியை சூரபத்மனை போரில் வெல்வதற்காக இந்த திருத்தல அம்பிகையை வழிபாடு செய்ததால் இங்குள்ள முருகப்பெருமான் செல்வமுத்துக்குமரன் என்ற திருநாமத்துடன் அருள்பாவித்துக் கொண்டிருக்கிறார். வந்த வினையும் வருகின்ற வினையும் நீங்க செல்வமுத்துக்குமரனை வேண்டிக் கொள்வோமா?
மறுவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய்.
தனி சன்னதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் மகாலட்சுமியின் திருவுருவம். மூலவர் கருவறையின் பின்புறம் கோஷ்டத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் லிங்கோத்பவரின் திருவுருவம். சண்டிகேச பெருமானுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் சண்டிகேஸ்வரரின் வாழ்க்கை வரலாறு அழகாக சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. அமர்ந்த கோலத்தில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் சண்டிகேஸ்வர பெருமான். முதலாம் திருச்சுற்றில் அமைந்துள்ள இந்த திருக்கோயிலின் மற்றும் ஒரு புனித தீர்த்தம். புனித கிணற்றின் எதிரிலேயே அமைந்துள்ள நவக்கிரகங்களுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதி. இந்த சன்னதியில் 9 நவக்கிரகங்களும் வரிசையாக அருள்பாலித்துக் கொண்டிருப்பது இந்த திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பம்சமாகும். தனி சன்னதியில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் வரசித்தி விநாயகப் பெருமான். அருகிலேயே காட்சிநாதரின் திருவுருவம். வள்ளி தேவசேனையுடன் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் சுப்பிரமணியர். காமாட்சியுடன் கைலாசநாதரின் திருவுருவம். பைரவரின் திருவுருவத்தை தான் இப்பொழுது நாம் இங்கே தரிசனம் செய்கிறோம். நின்ற கோலத்தில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சூரிய பகவான். சட்டைநாதரின் திருவுருவம்.
இந்த திருக்கோயிலில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்களில் இந்த ஜடாயுகுண்டமும் ஒன்று. சீதாதேவியை ராவணன் இலங்கைக்கு கவர்ந்து சென்ற பொழுது அதை பார்த்த ஜடாயு என்ற பறவை ராவணனை தன்னுடைய சிறகுகளால் தாக்கியது. தன்னை எதிர்த்து போரிட்ட ஜடாயு என்ற பறவையின் சிறகுகளை ராவணன் தன்னுடைய கையில் வைத்திருந்த சந்திரகாந்த என்ற வாளை கொண்டு தாக்கியதால் ஜடாயு என்ற பறவை தன்னுடைய சிறகை இழந்து வீழ்ந்த இடம் இந்த இடம்தான். பின்னாட்களில் ராமபிரான் சீதையை தேடி இந்த பாதையாக வந்த பொழுது ஜடாயு பறவை இந்த தகவலை ராமனிடம் சொல்லிவிட்டு ராமனுடைய மடியிலேயே தன்னுடைய உயிரையும் துறந்தது. ராமபிரான் ஜடாயு பறவையை தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டு இங்கேதான் தகனம் செய்தார். அன்றிலிருந்து இந்த இடம் ஜடாயு குண்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த இடத்தில் வைத்தியநாத சுவாமி, ராமர், லட்சுமணர், ஜடாயு பறவை மற்றும் காலவ மகரிஷி, வாமதேவ மகரிஷி ஆகியோர்களின் சிலைகளை நாம் இங்கு வழிபாடு செய்ய முடியும். கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள தட்சிணாமூர்த்தியின் திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரிய
தட்சிணாமூர்த்தியின் திருவுருவத்திற்கு மேலேயே மற்றுமொரு சட்டநாதர் உருவம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த திருமேனியை தான் இப்பொழுது நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம்.
நிலவுலாவிய நீர் மலிவேணியல் அலகில்
முதலாம் பிரகாரத்தில் செவ்வாய் கிரகமான அங்காரகனுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அங்காரகனின் திருவுருவம். முதலாம் பிரகாரத்தில் உள்ள இறை திருமேனிகளை தரிசனம் செய்துவிட்டு நாம் இப்பொழுது இரண்டாவது பிரகாரத்தை வலம் வந்து கொண்டிருக்கிறோம்.
சோதியன் அம்பலத்து ஆடுவான் அலகில் ஜோதியன் அம்பலத்து ஆடுவான். அழகில் அம்பலத்து
இந்த திருக்கோயில் 9 கோள்களில் ஒருவரான செவ்வாய் கிரகத்துக்குரிய பரிகார தலமாக திகழ்வதால் இந்த திருக்கோயிலில் அங்காரகனுக்கென்று மற்றொரு சன்னதி இரண்டாம் பிரகாரத்திலும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த சன்னதியில் உள்ள செவ்வாய் பகவானை தான் நாம் இப்பொழுது தரிசித்து கொண்டிருக்கிறோம்.
வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம. வேதவெற்பிலே
தண்டபாணி என்ற திருநாமத்துடன் தனி சன்னதியில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமான்.
புனத்தில் மேவி நிற்கும் அபிராம வெடுபச்சி பாதபத்மம் மீது சச்சை முடி தோய. வேதவெற்பிலே புனத்தில் மேவி நிற்கும் அபிராம வெடுவச்சி பாதபத்மம் மீது சச்சை முடி
வள்ளி தேவசேனையுடன் தனி சன்னதியில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமான். ஒரு பழமையான திருக்கோயிலை தரிசனம் செய்த மன நிறைவுடன் நாடும் வீடும் நலம் பெற வேண்டும், பகையும் பிணியும் தொலைந்திட வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.
ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனிநாண ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாள். ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.